இறைவனில் நிலை பெற்று வாழுகின்ற இறை உறவுகளே, தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளோடும் ஆசீரோடும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் எங்களை ஆளுகை செய்கின்றார், எங்களுடைய வேண்டுதல்களை கேட்கின்றார், எங்களை தன்னுடைய பாதையிலே அழைத்துச் செல்கின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய வேண்டுதலோடு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். மன்றாடுவோம், ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஏனென்றால் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார். மன்றாடுவோம், இறை அன்போடும் இறை விசுவாசத்தோடும் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவரை நோக்கி மன்றாடும் ஒவ்வொரு உள்ளங்களும் ஆண்டவரை அனுபவிக்கின்றனர். ஆண்டவரை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமுதல் பொருளாக கொண்டு ஆண்டவருடைய வழியை பின்பற்றுகின்றனர். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார், எங்களை நல்ல வழியிலே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் பல வேளைகளிலே பல நேரங்களிலே ஆண்டவரிடம் ஓடோடி வருகின்றோம். பல வேண்டுதல்களோடு, விண்ணப்பங்களோடு, மன்றாட்டுகளோடு ஆண்டவரை தேடி ஓடி வருகின்றோம். ஆனால் பல நேரங்களிலே எங்களுடைய விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரிடம் வருவதில்லை. எங்களுடைய விண்ணப்பங்களை, மன்றாட்டுக்களை ஆண்டவருக்கு உருக்கமாக நாங்கள் பல நேரங்களிலே ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்பதில்லை. ஏனோ தானோ என்ற போக்கிலே ஆண்டவரிடம் மன்றாட்டி சொல்லிவிட்டேன், மன்றாடிவிட்டேன் என்று அந்த போக்கிலே நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். உண்மையான விசுவாசத்தோடு, உண்மையான இறை அன்போடு நாங்கள் ஆண்டவரிடம் விண்ணப்பங்களை கொண்டு வருகின்ற பொழுது, மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கின்ற பொழுது என்னுடைய உள்ளம் ஆண்டவரை நோக்கியதாக இருக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், மன்றாட்டுக்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம் தான். ஆனால் எங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், செயற்பாடுகள்லாம் எங்கெங்கோ ஓடிவிடுகின்றன, எங்கெங்கோ தாவிக்கொண்டிருக்கின்றன, எங்கெங்கோ சேர்ந்து விடுகின்றன. ஆனால் என்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், சொற்கள், செயற்பாடுகள் எல்லாம் ஒருமித்த வகையிலே ஆண்டவரை நோக்கியதாக இருக்கின்ற பொழுதுதான் பக்தி உணர்வோடு விசுவாசம் நிறைந்த உணர்வோடு, செப உணர்வோடு ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது உடைய விண்ணப்பங்கள் எல்லாம் நிறைவேறுகின்றன. அதே வேளையிலே ஆண்டவரும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி செல்பவராக இருக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித ரெஜினாவினுடைய நினைவு நாளை நினைவு கூறுகின்றது. புனித ரெஜினா ஆண்டவருக்கு ஏற்புடையவளாக வாழ்ந்தார். தன்னுடைய செப வாழ்க்கையின் மூலமாக இறைவனுக்கு பெருமை சேர்த்த ஒரு புனிதையாக இருக்கின்றார். அந்த புனிதையின் மூலமாக ஆண்டவரிடம் வரங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களோடு நாங்கள் உணர்வோடு இறைவனை நோக்கி செல்ல இந்த நாளை இறைவனுக்கு அர்ப்பணித்து மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.